இந்த படம் ரிலீஸ் ஆனா பெரிய பூகம்பமே கண்டிப்பா வெடிக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வருது. ஆனா இன்னைக்கு ஒரு 3 கோடி ரூபாய்க்கு படம் பண்றேன்னா அந்த போட்ட காசை எடுக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுறதா இருக்கு. ஃபேமிலியை விட்டுட்டு எங்கெங்கேயோ கடத்தை வாங்கி இங்க வந்து சென்னையில ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து எல்லாரையும் விட்டுட்டு ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே முழிச்சுட்டு உட்காந்து தூக்கம் இல்லாம இருக்காங்க. எங்களால் தோல்வியை நிறைய சந்திக்கவே முடிய மாட்டுது. ஏன்னா நிறைய எஃபோர்ட் போடுறோம், ஆனா அது வெற்றி அடையிறது எப்படின்னு தெரியல. புது ப்ரொடியூசருங்க தூக்குறதுக்கோ புது டேரக்டருங்க தூக்குறதுக்கோ எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் கூட பாத்தீங்கன்னா நாங்க யாரை கூப்பிட்டு எல்லாரும் போய் இன்விடேஷன் எடுத்து நிக்கிறோம், ஆனா வரமாட்டாங்க. இதே வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்றாங்கன்னா அதுக்கு ஓடி முன்னாடி நிக்கிறாங்க. புது பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு பாத்தீங்கன்னா 4 ஷோ 5 ஷோ கொடுக்குறாங்க, 4 ஷோ கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு ஷோ எப்படியோ முட்டி மோதி நாங்க வாங்குறதா இருக்கு. ஆனா அது எப்ப கிடைக்குதுன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் ஷோ கொடுத்துறாங்க, ஒரு 10:30 மணி ஷோ கொடுத்துறாங்க. இதுக்கு எப்படி வந்து இது வந்து மக்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து 5 4 ஷோ கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு ஷோ நடுவில் ஒரு ஈவினிங் ஷோ கொடுக்கலாம். இதுக்கு பெரிய ஃபைட் பண்றதா இருக்கு. ஆந்திராவில் எடுத்துக்கங்க, பெரிய படம் 4 கொடுக்குறாங்க, சின்ன படம் 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஸ்டேஜுக்கு ஏறினோடனே நன்றி யாருக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா ப்ரெஸ் மீடியாவுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னோட ப்ரொடியூசர் சொல்ல, என்னோட டேரக்டர் சொல்ல, அவங்களோட சொந்தத்தை சொல்ல, இது பண்ண முடியும் யார் யாருக்கு எதுக்குமே சொல்ல, யாருக்குமே சொல்ல, உங்களுக்கு தான் சொல்றேன். ஆனா ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் பார்க்க பார்த்து இந்த சின்ன படத்தை அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க உதவி பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நாங்கள் கண்டினியூ ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், நல்லா நல்லா செலவு பண்ணியிருக்கோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம், புது புது நடிகர்களை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு கதையை நம்பி தான் உங்க புது புது ஹீரோக்களை வச்சோ புது ஹீரோனை வச்சு நாங்கள் பண்றோம். ஆனால் நாங்கள் சந்திக்கிறதெல்லாம் தோல்வியாகவே இருக்கு. ஒரு சின்ன ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா பட்ஜெட் பண்ற ப்ரொடியூசர்லாம் இன்னைக்கு வந்து கடன் வாங்கி பண்றாங்க, ஏதோ ஜெயிக்கலாம்னு பண்றாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் உட்காந்துடுறாங்க. இப்போ பாருங்க, எல்லாமே என்னுடைய டேரக்டர் பாருங்க, எல்லாம் புதுமுகங்களுக்கு தான் அதிகம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ ஐயா மட்டும் தான் பார்க்க போனால் ஐயா பிரஜன் ப்ரோ மட்டும் தான் கொஞ்சம் சீனியராக இருக்காங்க, மற்ற எல்லாமே புதுசாக தான் இருக்காங்க. அப்படி அவங்க வாய்ப்பு கொடுக்குற இவங்களை நீங்கள் வெற்றி அடைய வைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதோ நீங்கள் போறீங்க. நான் கூட லாஸ்ட்டு என்னுடைய மெய்ப்பட செய்ப்படம் நான் ஹீரோ பண்ணியிருந்தேன், இப்போ நான் வில்லனா பண்ணிருக்கேன். இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல கதை நல்ல படம் எடுத்திருக்கோம். ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்கிற விதம் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்துருக்கணும், அதை சேர்க்காம விட்டீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி புதுசாக வர டைரக்டருக்கு நிறைய வாய்ப்பு வரணும். நிறைய ஹீரோ, புது ஹீரோக்களுக்கு, புது ஹீரோயின் வரவங்களுக்கு, புது நடிகர்களுக்கு வாய்ப்பு யார் கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வர டைரக்டர் தான் கொடுப்பாங்க, சின்ன ப்ரொடியூசர் தான் கொடுப்பாங்க, புது டைரக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வருது. ஆனால் இன்னைக்கு ஒரு 3 கோடி ரூபாய்க்கு படம் பண்றேன்னா அந்த போட்ட காசை எடுக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுறதா இருக்கு. இதை எப்படி எங்களால் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது எங்களுக்கு முடியல. ஏன்னா எல்லா ஃபேமிலியை விட்டுட்டு எங்கெங்கேயோ கடத்தை வாங்கி இங்கே வந்து சென்னையில் ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து எல்லாரையும் விட்டுட்டு ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே முழிச்சுட்டு உட்காந்து தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. இதை கூட நாங்களும் ட்ராவல் பண்ணிருக்கோம், புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை போய் சேர்க்கணும், நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். சேர்த்து இந்த டைரக்டரை இந்த ப்ரொடியூசரை நீங்கள் வெற்றி அடைய வச்சீங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி நிறைய புதுமுகங்கள் நிறைய வருவாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களால் தோல்வியை நிறைய சந்திக்கவே முடிய மாட்டுது. ஏன்னா நிறைய எஃபோர்ட் போடுறோம், ஆனால் அது வெற்றி அடையிறது எப்படின்னு தெரியல. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எங்களை வெற்றி அடைய கொண்டு போய் சேர்க்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர் பார்த்தீங்கன்னா புது பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 ஷோ 5 ஷோ கொடுக்குறாங்க, 4 ஷோ கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு ஷோ எப்படியோ முட்டி மோதி நாங்கள் வாங்குறதா இருக்கு. ஆனால் அது எப்போ கிடைக்குதுன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் ஷோ கொடுத்துறாங்க, ஒரு 10:30 மணி ஷோ கொடுத்துட்றாங்க. இதுக்கு எப்படி வந்து இது வந்து மக்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இதுலயே எங்களுக்கு பெரிய தோல்வியா இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து 5-4 ஷோ கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு ஷோ, நடுவில் ஒரு ஈவினிங் ஷோ கொடுக்கலாம். இதுக்கு பெரிய ஃபைட் பண்றதா இருக்கு. இதே பக்கத்து ஆந்திராவில் எடுத்துக்கங்க, பெரிய படம் 4 கொடுக்குறாங்க, சின்ன படம் 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அப்படி பண்றாங்களான்னு தெரியல. எனக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்குதா கிடைக்கல எனக்கு வேற விஷயம், அது விட்டுருங்க. எனக்கு என்னன்னா, ஒரு நான் சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு குடிசை வீட்டுல தான் நான் பிறந்தேன். நான் இன்னைக்கு நான் பக்கத்து வீட்டுல போய் படங்கள் பார்த்த காலங்கள் தான். இன்னைக்கு நானே எனக்கு ஒரு பெரிய தேட்டர்ல ஒரு 7 பிரேம்ல நான் வந்துட்டேன். இன்னைக்கு இதுவே எனக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றி தான் எனக்கு, புரியுங்களா? இந்த வெற்றி எனக்கு போதும். ஏன்னா எனக்கு என்ன ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, என்ன ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு பாடல் வந்து நிற்கிறாங்க. ஆனால் இது புது ப்ரொடியூசருங்க தூக்குறதுக்கோ புது டைரக்டருங்க தூக்குறதுக்கோ எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரை கூப்பிட்டு எல்லாரும் போய் இன்விடேஷன் எடுத்து போய் நிற்கிறோம், ஆனால் வரமாட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. இதே வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்றாங்கன்னா அதுக்கு ஓடி முன்னாடி நிற்கிறாங்க. இதெல்லாம் உடையணும். இதெல்லாம் உடஞ்சாதான் சினிமா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இன்னைக்கு கதையை பெரிய கதையை வச்சு நல்ல கதையை வச்சு பண்றவங்களாம் நீங்க தோத்து போறாங்க. சிம்பிளா எடுங்க, பிரம்மாண்டமா காமிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த படத்தை நீங்க பாருங்க, கண்டிப்பா இதுல வந்து நான் நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். இதை சந்தோஷமா ஏத்துன்னு பண்ணியிருக்கேன். ஏன்னு எனக்கு கண்டிப்பா தேட்டர்ல பார்த்தா என்னை திட்டுவாங்க, ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்கு. அப்படி இது என்ன நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, என் மூலியமா இந்த விஷயம் மக்கள் கிட்ட போய் சென்றடைந்ததை பார்த்து அதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு சின்ன தவறு நடக்க பார்த்து அந்த தவறை உடனே வந்து ஒரு அப்பா அம்மா கிட்டயோ ஒரு காவல்துறை கிட்டயோ போய் சொன்னா அந்த இடத்துல இதை ஸ்டாப் பண்ணி நிறுத்த முடியும். இதை இந்த ஒரு தவறை மறைக்கலான்ட்டு இன்னொரு தவறு பண்றாங்க, இன்னொரு தவறு அப்படியே போய் பெரிய விஷயமா போய் நடக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆனா பெரிய பூகம்பமே கண்டிப்பா வெடிக்கும். அதுக்கு இது இது எனக்கு உங்களுக்கும் சென்சார் வரலன்னு நினைக்கிறேன். சென்சார் வந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்கள் ஓப்பனாக இதை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா இது இந்த ஒரு இதை போடுங்க. என்னன்னா சின்ன சின்ன வந்து லாஸ்ட் டைம் கூட பார்த்தா மேடம் வனிதா மேடம் வந்திருந்தாங்க. வனிதா மேடம் வந்தது ஒரு கண்டனா போடுறீங்க, ஆனா ஒரு ப்ரொடியூசர் ஒரு டேரக்டர் இங்க புலம்புறாங்க, இந்த படத்தை எடுத்துட்டோம் எப்படி போய் சேர்க்க போறேன்னு தெரியல, எங்களுக்கு புரியல, எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல அப்படின்றாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு போய் நீங்க சேர்க்க மாட்டீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அதெல்லாம் மக்கள் கிட்ட போய் சேருங்க. எங்களையும் வெற்றி அடைய வைங்க. நாங்களும் வரோம், எங்களை மாதிரி பாருங்க, எங்கெங்கெல்லாம் வந்திருக்காங்க, பாம்பே கல்கட்டா அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பேசுறோம் கூட தெரியாது. ஆனா ஏதோ இருக்கு இந்த படத்துல, அடுத்து எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாமே வந்து உட்காந்துன்னு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஆட்களாக தான் இருக்கும். வைரமுத்து ஐயாவை தவிர பிரஞ்சன் புரவர் தவிர எல்லாமே புதுசு. நான் 4 படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு 9 படம் பண்ணியிருக்கேன், நான் யாருன்னு தெரியல. இப்போ கூட பாரு, மேடம் கூட பார்த்தீங்கன்னா ஆதங்க பாலாஜினாங்க, எது ஐயோ பரவாயில்ல அப்படின்ற, அப்புறம் பாலாஜினாங்க, அப்புறம் ஆதோ பாலாஜின்றாங்க. இதெல்லாம் இருக்கு. அப்போ நான் என்ன தப்பு பண்ணது எனக்கே தெரியல. நாங்க சரியான ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி தேட்டர் சுத்துறோம், எல்லாரும் போய் மீட் பண்றோம்.
ஆனால் எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டுது. இதை எடுத்துமே நீங்கள் கரெக்டாக சேர்த்தீங்கன்னா இந்த ப்ரொடியூசர் தலைவர் அவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஒரு தேட்டர் 2 தேட்டர் கிடைச்சா கூட நல்லா இருக்கும். ஒரு ஈவினிங் ஷோ கிடைச்சா கூட இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கே நாங்கள் திண்டாடுறதா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிடி எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாம் பிஸ்னஸ் தான், பெரிய பிஸ்னஸ் தான் பார்த்துன்னு இருக்காங்க. இன்றைக்கி கதையை நம்புறது இல்லை, எதை நம்புறது இல்லை. பெரிய ஹீரோ பண்ணுறாங்களா, ஓகே நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னு தான். ஒரு ஓடிடியில் போய் எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறது, என்னோட 2 படம் மெய் படத்தை நான் ஹீரோ பண்ணேன், இமெயில்னு ஒரு படம் பண்ணேன். 2 படமும் இன்றைக்கி ஓடிடிக்கு போகணும்னு நிற்கிது. ஏன்னு கேட்டால் ஸ்டார் கட் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து உடையணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். நான் தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த படத்தை வெற்றி அடை வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
படத்தினுடைய தலைப்பு படிக்காத பக்கங்கள். நல்ல ஒரு பொய்ட்டிக்கான தலைப்பை வச்சுருக்காங்க. அதற்கு வந்து வைரமுத்து சார் வந்து லிரிக்ஸ் கிடைச்சது உண்மையாகவே இந்த டீமுக்கு ஒரு பெரிய லக்கு. ஏன்னா வைரமுத்து சாரோட நான் வந்து நிறைய படங்கள், நாட்டாமை, கேப்டன், சின்ன மேடம், ஏகப்பட்ட படம் என்னுடைய படங்களுக்கு வந்து அவர் முழு சாங் எழுதியிருக்கிறாரு. அவரை பற்றி நாம் படம் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்து சார் கூட படம் பண்ணும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதில்லை. அப்போதெல்லாம் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனு, ஒரு சிங்கிள் ட்ராக் எதுவுமே அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. ஆடியோ கடையில் கேசட் வாங்கி கேட்பாங்க, பாட்டு கிட்டாகும், படம் போகணும். பட் இன்றைக்கி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் உண்மையாகவே இதெல்லாம் பெரிய லக்கு, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது. வைரமுத்து சாரை பற்றி நான் வந்து ஒரு சில வார்த்தைகள் இந்த நேரத்தில் சொல்லி பதிவு செய்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். ஒரு கம்போசருக்கு வந்து வைரமுத்து சார் மாதிரி ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு லிரிக் ரைட்டர் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எழுதின பாட்டு வந்து கேப்டன். உட்காந்து கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன், ஒரு வாரம் கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த டியூனுமே ஃபைனல் ஆகலை. அவர் 1 hour வந்து சிட்டிங் உட்காந்தாரு. உட்காந்ததே அந்த சாங் ஓகே ஆயிரும். ஏன்னா வெறும் டியூனை தத்தக்காரமாக பாடிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ்க்கு அது பிடிக்காது. அவர் போட்ட வரிகளோடு அந்த பாட்டை பாடும்போது உடனே அவங்க ஓகே சொல்லிடுவாங்க. பர்டிகுலர்லி வந்து கேப்டனில் வந்து வில்லனை புகழ்ந்து பாடுற ஒரு சாங்கு, உனக்கு ஒரு மச்சம் உடம்புல இருக்குது, எனக்கு 2 மச்சம் இடப்பக்கம் இருக்குது, தலைவருக்கு மச்சம் உடம்பெல்லாம் தாழ் பணியும் இந்த ஊரெல்லாம் அப்படின்னு ஒரு பாட்டு ரகுவரன் சாருக்காக. அப்போ வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஃபீடிங் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட நான் சொன்னேன், 1 லட்ச ரூபா ஆகும் சார் அந்த பாட்டுக்கு அப்படின்ட்டு. சப்போஸ் டியூன் பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். இல்லை சார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வைரமுத்து சார் தான், இல்லை நீங்கள் அவரை ஃப்ரீயாக விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் தான் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அன்னைக்கு வைரமுத்து சார் இருந்தார். அதே மாதிரி நாங்கள் கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமிங் பண்ணி அவர் வந்து நான் டியூன் இப்படி பாடுறேன், தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தான நன்ன தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தன்ன நன்ன இப்படின்னா எப்படி ப்ரொடியூசர்ஸ் ஓகே இது நல்லாவே இல்லை அப்படின்ட்டாரு. அவர் எழுதினார், உனக்கு ஒரு மச்சம் உடம்புள்ள இருக்குது, எனக்கு 2 மச்சம் எட்ட பக்கம் இருக்குது. அந்த மாதிரி வந்து கம்போசர்ஸுக்கு வந்து ஆன் the ஸ்பாட்டில் லிரிக்ஸ் எழுதி ஓகே பண்ணுவார். அவர் பெரிய சாதனைகள், அவர் வாங்காத அவார்ட்ஸுகள் கிடையாது. இருந்தாலும் ஏன் சொல்றேன்னா, ஒரு கம்போசர்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் வைரமுத்து சார். அவரோட வந்து நிறைய படங்கள், ஒரு 10 படங்கள் ஃபுல் ஆல்பம் அவர் எனக்கு இசையமைச்சிருக்கிறாரு. அது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ சமீபத்தில் தான் வந்து இந்த படத்துக்கான இயக்குனர் மாதப்பன் வந்து முத்துக்குமாரோட வந்து என்கிட்ட ஒரு கதை சொன்ன அப்படி, அடுத்து நாங்கள் ஒரு காமெடி படம் பண்ணுறோம் சார், நீங்கள் தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அப்படி. அந்த கதை சொல்லும் போதே வந்து அவர் ஒரு நல்ல திறமைசாலி, ஒரு நல்ல டைரக்டரு, கண்டிப்பாக வந்து இந்த படிக்காத பக்கங்கள் படத்தை அவர் மிக சிறப்பாக இயக்கியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். ஸோ ஹோல் டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முத்துக்குமார் தொடர்ந்து நல்ல படங்களை தயாரித்து நல்ல டெக்னீஷியன்ஸுங்களையும் நல்ல நடிகர் நடிகைகளையும் அறிமுகப்படுத்தி இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசராக வளம் வரணும்னு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.